தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். மரங்கள் ஆண்டுகள் பல கடந்தும் கால பருவநிலை மாற்றங்களை தாங்கியும் இந்த உலகையும் உலகோர் வாழ்வையும் காத்து நிற்கிற மூத்தோர் வரங்களாகவே திகழுது. இம்மாதிரியான மரங்கள் ஒருவேளை இன்றைய காலத்துல வீடுகள்ல வளர்க்கப்படாவிட்டாலும் காடுகள்லையும் கோவில்கள்லையும் வளர்க்கப்படுவதால நாம காட்டு மரங்களுக்கு மருத்துவ குணம் ஏது அப்படின்னு கூட நினைச்சிருக்க வாய்ப்பு இருக்கும். மூலிகை மர்ம பகுதியில அப்படிப்பட்ட ஒரு மரத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். நாம பார்க்க போற மரம் அதோட மருத்துவ குணம் என்ன அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம வைத்திய திறவுகோல் சேனலுக்கு நீங்க வந்திருக்கிறது இதுதான் முதல் முறைனாலோ இல்லைன்னா நம்ம வைத்திய திறவுகோல் சேனலுக்கு நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாலோ உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி விட்டுட்டு ஆல் நோட்டிபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணி விடுங்க. நீங்க இப்படி பண்ணாதான் நாம போடுற அருமையான மருத்துவம் சார்ந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும். நாம இன்னைக்கு பார்க்க போற அந்த ஒரு விசேஷ குணமுடைய மரம் மகிழ், அதாவது மகிழ மரம். இந்த மகிழ் மரத்துக்கு சாஸ்திரங்கள்ல வகுழ மரம், மகுட மரம் அப்படின்ற வேறு பெயர்களும் இருக்கு. இந்த வீடியோ ஒருவேளை பார்த்துட்டு இருக்கிற நீங்க இந்த மரத்தை உங்க ஊர்கள்ல பார்த்துருக்கிறீங்க அப்படின்னாலோ இல்லைன்னா இந்த மரத்துக்கு உங்க ஊர்ல உள்ள வட்டார பேர் என்ன அப்படின்றத தயவு செய்து கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்குமே அது பயனுள்ளதாவே அமையும். இந்த மகிழ மரம் ஒரு விசேஷ குணம் உடையதுங்க. இந்த மகிழ மரத்தில் ஊடா வர்ற காற்று மனசுக்கு நல்ல இதம் அளிச்சு ஒரு குளுமையான சூழலை உருவாக்க வல்லது. உடல் சோர்வுகள், மன சோர்வுகள் மாறி மனம் நல்ல அமைதியாகி ஒரு புத்துணர்வை கொடுக்கும். இந்த மகிழ் மரத்தின் ஊடா வர்ற காற்று நம்ம சரீரத்தோட இயக்கத்தை சீராக்கும் தன்மை பெற்றது. மகிழ் அப்படின்ற இந்த வார்த்தைக்கு ஆனந்தமயம், இன்பமயம், இல்லைன்னா மகிழ்ச்சியா இருப்பது அப்படின்னு பல வகையா நம்ம பொருள்படுத்தலாம். ஏன்னோ நம்ம இந்த மூலிகை மர்மம் இந்த பகுதியில இந்த மகிழ் அப்படின்ற மரத்தை பத்தி பேசுறதுனால இப்படியும் ஆனந்தமயமான ஒரு மூலிகை உண்டா அப்படின்னு தயவு செய்து கேட்டு விடாதீங்க. ஆமாங்க, மூலிகை உலகத்துல அது உண்டு. பிறரை மகிழ்விக்கிற இந்த மூலிகைக்கு மகிழ் அப்படின்னு பேர் வைத்து சித்தர்கள் மகிழ்ச்சி அடைந்ததில்ல வியப்பு ஒண்ணுமே இல்லை. இந்த மகிழ் மரத்தோட இலை ஏறத்தாழ நாவல் மர இலைகளை போலவே தான் இருக்கும். இதோட பூ மிகவும் சிறிய பூ, வெண்மை நிறத்துல காணப்படும். இந்த பூ வாடிடுச்சு அப்படின்னா ஒரு மாதிரி ஒரு பழுப்பு நிறத்துல இருக்கும். இந்த மகிழ் மரத்தை தற்போது காண்றது மிகவும் அரிது. பொதுவா சில பழங்காலத்து கோயில்கள்ல இந்த மரத்தை நம்ம பார்க்க முடியுது. பொதுவா இந்த மகிழ் மரத்தோட பூ, பட்டை, வித்து, பழம், காய் இதுதான் வந்து மிகவும் மருத்துவ குணம் கொண்டது. இந்த மரத்திற்கு அதிக குளிர்ச்சி உண்டாக்கவும், காமம் பெருக்கவும், உடலை உரமாக்கி துவர்ப்பிக்கவும் சக்தி உடையது. வசந்த காலத்துல பூக்கிற எல்லா நறுமணம் உள்ள மலர்களிலையும் மகிழம்பூ மிகுந்த வாசனை உடையது. இந்த மகிழம்பூ மிகச் சிறியதா இருந்தாலும் அதிக வாசனை உடையது. இந்த பூவுக்கு, அதாவது இந்த மகிழ் பூவுக்கு வரலாற்றுல ஒரு மிகப்பெரிய இடம் உண்டு. தமிழ் இலக்கியங்கள்ல பல இலக்கியங்கள்ல இந்த மகிழம்பூவை பத்தி ரொம்ப விவரிச்சு பாடியிருக்கிறாங்க. இந்த மகிழ் மரத்தோட பூவை சேகரிச்சு அதை நல்ல வெயில் படாம நல்லா காய வச்சு அப்படி காஞ்சி எடுத்த இந்த பூக்களை நல்லா பொடி பண்ணி அதை ஒரு வஸ்திர காயமா பண்ணி நல்ல நைஸான பொடியா எடுத்து வச்சுக்கிடணும். இப்படி எடுத்த இந்த பொடியை ரெண்டு நாசிலையும், அதாவது மூக்கு துவாரங்கள்ல வச்சு நல்ல நசியிட்டு வர இந்த தலையில அடைபட்டிருக்கிற நீர்ச்சளி, நீர்க்கோவைகள், அப்புறம் இந்த தலை பாரம், தலைவலி, தலையில அடைபட்டிருக்கிற நீர் ஏற்றம், இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் மாறும். இந்த பூ, இந்த மகிழ் மரத்தோட காய், பட்டை அப்படின்னு இன்னும் சில துவப்பு சுவையுள்ள கருவேலம் பட்டை, காசு கட்டி, காசு கட்டிட்டு ஒரு மருந்து நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கக்கூடியதுதான் இன்னைக்கு. இந்த மாதிரிப்பட்ட சாதனங்களை கூட்டி அதை ஒரு கஷாயம் மாதிரி போட்டு நாள்பட்ட ரணங்கள், ஆறாம இருக்கிற புண்கள், இதெல்லாம் வந்து நல்லபடியா அலம்பி வர சீக்கிரத்துல வந்து குணம் கிடைக்கும். இந்த மகிழ் மரத்தோட பட்டையை மட்டும் எடுத்து அதை நல்ல கஷாயமா போட்டு அதை அந்த அந்த தண்ணினால, அந்த கஷாயத்தினால வாய் கொப்பளிச்சு வர வாயில உள்ள புண்கள் எல்லாமே ஆறும். ஒரு 1.5 கிராம் எடையுள்ள இந்த மகிழம் பட்டையை எடுத்து அதை சின்ன சின்ன துண்டுகளா நறுக்கி ஒரு மண் சட்டியில போட்டு ஒரு 260 மில்லி தண்ணி அதுல ஊற்றி அதை 65 மில்லியா நல்லா சுண்ட காய்ச்சி அதை வடிகட்டி அது கூட தேன் சேர்த்து ஒரு வேளைக்கு 1ல இருந்து 1.5 அவுன்ஸ் வீதம் தினமும் 2 வேளை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா சகல விதமான இந்த ஜுரங்கள், அதாவது இந்த காய்ச்சல்கள், இந்த துர்பலம், இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே மாறும். இந்த கஷாயத்தை பெண்கள் சில நாள் சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா கருப்பைக்கு வந்து நல்ல பலம் உண்டாகும். இதை பாக்குறீங்க இல்லையா, இந்த மகிழ் மரத்தோட பழம், இந்த பழத்தோட உள் சதை பகுதி மட்டும்தான் சாப்பிடக்கூடியது. இந்த மகிழ் மரத்தோட காயை சாப்பிட்டு வாயில அடக்கி வச்சு அதுல வர்ற அந்த எச்சில வந்து உமிழ்ந்து விட பல் ஆட்டம், அதாவது அந்த பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கி பல் வந்து நல்ல உறுதியாகும்.
இந்த மகிழ் மரத்தோட பழங்கள் புண்களை குணப்படுத்தும் மருந்தா பயன்படுது. இந்த மகிழ் மரத்தோட பட்டை சத்து மருந்தாகவும், காய்ச்சலை போக்குற மருந்தாகவும், பல் ஈறு வலிகளை போக்குற மருந்தாகவும், இந்த மகிழம்பூவோட சாறு இதயம் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு மருந்தாகவும் பயன்படுது. இந்த மகிழம் பூவை எடுத்து அதை தேங்காய் எண்ணெயில போட்டு காய்ச்சி தலையில தேய்ச்சி வர பேன், பொடுகு தொல்லை இதெல்லாம் வந்து மாறும். கொஞ்சம் மகிழம் பூவோட கொத்தமல்லி விதைகள், அதாவது தனியான்னு சொல்றோம் இல்லையா, இந்த கொத்தமல்லி விதைகளை தட்டி போட்டு அதை வந்து ஒரு டீ மாதிரி வச்சு காய்ச்சி குடிச்சு வந்தோம்னா பித்தம் குறைஞ்சு நல்ல தூக்கம் வரும். இரவு சில பேருக்கு வந்து தூக்கம் வராம கஷ்டப்படுவாங்க. இரவு நேரங்கள்ல நல்ல நிம்மதியான ஆழ்ந்த தூக்கம் வர்றதுக்கு நம்ம மேற்சொன்ன தேநீரை நீங்க பின்பற்றி வரலாம். இந்த மகிழம் பூவுல இருந்து எண்ணெய் எடுப்பாங்க. இந்த எண்ணெய் வந்து மிகவும் வாசனை உடையதா இருக்கும். இந்த மகிழம் பூவோட எண்ணெய உயர் மதிப்புமிக்க வாசனை திரவியங்கள் தயாரிக்க பயன்படுது. இந்த மகிழ் மரத்தோட பட்டையை பொடிச்சு அதை தண்ணீர்ல நல்லா கொதிக்க காய்ச்சி 1க்கு 4 பங்கா வற்ற காய்ச்சி அதை வடிகட்டி தேன் கலந்து காலை மாலைன்னு குடிச்சு வர இந்த கருப்பையில் உள்ள பலவீனங்கள் எல்லாம் முழுவதுமா தீர்ந்துடுங்க. இந்த மகிழம் பூவை நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து அதை வந்து ஒரு 2 கப்பு தண்ணியில போட்டு அதை 1 கப்பு தண்ணியா வந்து நல்ல சுண்ட காய்ச்சி தினமும் 2 வேளை குடிச்சு வந்தோம் அப்படின்னா சரீரத்தில் உள்ள சூடு தணிவதோட சரீர நலிவுகளை வந்து போக்கி நல்ல சரீர பலத்தை உண்டாக்கும். மகிழம் பூவை ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு எடுத்து அதை ஒரு கப்பு தண்ணீர்ல போட்டு நல்லா காய்ச்சி அரை கப்பு தண்ணீரா வந்ததுக்கு அப்புறமா அதை வடிகட்டி அது கூட காய்ச்சின பசும்பால், கற்கண்டு இத மாதிரி இதை சேர்த்து இரவு சாப்பிட்டதுக்கு அப்புறமா குடிச்சு வந்தான் அப்படின்னா இந்த மன வாழ்க்கையில உள்ளவங்க இல்லற வாழ்வுல இன்ப ராஜாவா தான் இருப்பாங்க. நல்ல தேக சக்தி உண்டாகும். அதற்கு பின்னும் ஆயாசமும் களைப்பும் இந்த மாதிரிப்பட்ட சோர்வுகள் வராம இது தடுக்கும். மகிழ மரத்தோட இலையை எடுத்து நல்ல சின்ன சின்ன துண்டா வெட்டி வச்சு அதை தண்ணியில போட்டு நல்லா சூடாக்கி அதை வந்து நல்ல ஒரு கஷாயம் மாதிரி ஆக்கி வச்சுக்கிடணும். இந்த தண்ணி கூட கருவேலம்பட்ட பொடியையும் சேர்த்து பல் துலக்குனதுக்கு அப்புறமா இந்த தண்ணியை வச்சு வாய் கொப்பளிச்சு வர ஒரு 40 நாட்கள் இப்படி செஞ்சு வந்தோம் அப்படின்னா பல் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாமே வந்து மாறும். பல் ஈறுகளுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். இந்த மகிழ் மரத்தோட காயை வந்து வாயில போட்டு அதை நல்லா சாப்பிட்டு அதை நல்லா மென்னு அதை துப்ப இந்த பல் ஆட்டம் இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் தீரும். மேற்படி இந்த காயை சாப்பிட்டு வர அந்த பல் இறுகி, அதாவது பல் ஈறுகள் இறுகி நல்ல கெட்டிப்படும்.
இந்த மகிழ மரத்தோட பழத்துல உள்ள வித்துக்களுக்கு சித்த மருத்துவத்துல ஒரு சிறப்பான குணங்கள் உண்டுங்க. பெரியவங்களுக்கு இந்த மலக்குடல் வந்து சக்தி அற்று இந்த மலம் வெளியேறாத போது இந்த மகிழ மரத்தோட பழத்துல உள்ள விதையை மட்டும் காய வச்சு, அது இன்னைக்கு பொதுவா இன்னைக்கு நாட்டு மருந்து கடைகள் அது கிடைக்கும். அந்த விதையை மட்டும் எடுத்து அதை காய வச்சு நல்லா பொடி பண்ணி ஒரு 15 கிராம் வீதம் அதை எடுத்து அதை நெய், பசு நெய்யோட அதை குழைச்சு தினமும் வந்து 2 நேரம் இல்ல 3 நேரம் சாப்பிட்டு வர மலக்குடலோட அசைவு உண்டாகி இந்த தேங்கி இல்லைன்னா அடைப்பட்டு கிடக்கிற மலத்தை வெளியே தள்ளும். சில சமயங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த சின்ன குழந்தைங்க வந்து ஒரு 4-5 நாளா வந்து வெளிக்கு மலம் கழிக்காம வெளிக்கு போகாம இருப்பாங்க. வயரெல்லாம் வந்து ரொம்ப மந்தமா இருக்கும். சில சில கிராமப்புறங்கள்ல வந்து இந்த புகை போடுறதுன்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தாம இந்த மகிழ் மரத்தோட விதைகள் கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த விதையை மட்டும் நல்லா எடுத்து பொடிச்சு அந்த ஒரு சின்ன ஒரு அளவா எடுத்து ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து அதுக்கு சம அளவு பசு நெய்யை சேர்த்து குழைச்சி ஒரு நல்ல நைஸான துணியில வச்சு அந்த குழந்தைகளோட ஆசன வாயில தடவி எடுக்க இந்த மலம் உள்ள அடைப்பட்டிருக்கிற மலம் எல்லாமே வந்து வெளியே வந்துடும். இந்த மகிழ் விதைய சுடு தண்ணீர் விட்டு அரைச்சி அதை ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து அதை உள்ளுக்கு கொடுத்து வந்தோம் அப்படின்னா பாம்பு கடி விஷயங்கள் கூட முறிந்து விடும் அப்படின்னு விஷக்கடி சாஸ்திரங்கள்ல வந்து சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த மகிழ் மரத்தோட விதையை எடுத்து அதை தாய்ப்பாலோட சேர்த்து ஒரு அரைச்சு வரும்போது அது ஒரு ஒரு வெண்ணெய் மாதிரி வரும். இந்த மாதிரி வந்த இந்த வெண்ணெய இந்த கண்களுக்கு மை மாதிரி தீட்டி வந்தோம் அப்படின்னா சகல விதமான கண் நோய்களும் தீரும். இந்த மகிழ் மரத்தோட விதைய குடிநீர் மாதிரி இல்லைன்னா ஒரு டீ மாதிரி நம்ம போட்டு குடிச்சு வந்தோம்னா ரொம்ப அனல் பறக்கிற அந்த காய்ச்சல் ஜுரங்கள் இது எல்லாமே வந்து முழுவதுமா குணமாயிடும். நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்த மகிழ் மரத்தோட மருத்துவ குணங்களை பற்றி உங்களுக்கு ஏதாவது கருத்துக்களோ விமர்சனங்களோ இருந்துச்சு அப்படின்னா தயவு செய்து கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. நீங்க பார்த்து பயன்பெற்ற இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அது எல்லாருக்குமே வந்து பயனுள்ளதாகவே இருக்கும். வாழ பிறந்த மனுஷனுக்கு அடிப்படை தேவை விலைமதிப்பற்ற நல்வாழ்வு தாங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். மீண்டும் மற்றொரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்க வர்றேன். அது வரைக்கும் சொந்தம் தொடரட்டும். நன்றி.